தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவோட ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் narendra modi அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம், அந்த சம்பவத்தை பத்தி இந்த பதிவுல நாம பேச போறோம். அதே நேரத்துல நம்ம அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு கேள்விக்கான பதில், அந்த கேள்வி என்ன அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நம்ம மேல என்னதான் கோபம்? இதற்கான பதிலை உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளின் ஊடகங்களும் தேடிட்டு இருக்காங்க. எல்லா நாட்டு தலைவர்களும் யோசிக்கிறாங்க, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் India மேல ஏன் இவ்வளவு கோவப்படுறாரு, அப்படி என்னதான் நடந்துச்சு, இந்திய அரசாங்கத்திற்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் நடுவுல நடந்தது என்ன, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் narendra modi அவர்களுக்கும் இடையே தனிப்பட்ட முறையில் நடந்த சம்பவம் என்ன, இது எல்லாத்தையுமே இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. முதல்ல டொனால்ட் ட்ரம்ப் அவர்களினுடைய அந்த கோபத்தை நாம இரண்டு விதமா பிரிக்கணும். ஒன்று, இந்திய அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய கோபம். இன்னொன்று, பிரதமர் narendra modi அவர்கள் மீது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையிலான கோபம். இப்படி ரெண்டு விதமா அந்த கோபத்தை நாம பிரிச்சோம் அப்படின்னா, முதல்ல நாம இந்திய அரசாங்கத்தின் மீது அவருக்கு என்ன கோபங்கிறத பார்க்கணும். சரிங்களா? இந்திய அரசாங்கம் Russia மீது நட்போட இருக்காங்க. Russia கிட்ட ஆயில் கேஸ் வாங்குறாங்க. Russia வோடு பல வர்த்தக ஒப்பந்தங்களை செய்திருக்கிறார்கள். India சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் Russia வோட India நட்புல இருக்காங்க. ஆயில் கேஸ் வாங்குறது மட்டும் இல்லாம ரூபாயில வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிறாங்க. Russia வோட பணத்துல நாம பொருட்களை வாங்கிக்கிறோம், நம்முடைய பணத்துல அவங்க நம்ம பொருட்களை வாங்கிக்கிறாங்க. இப்படி டாலர் இல்லாம அவங்களுடைய சொந்த நாட்டு பணத்திலேயே டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிறாங்க. சோ இது வந்து மிகப்பெரிய கோபம் அமெரிக்க அரசாங்கத்துக்கு India மேல இருக்கு. ஏன் அவங்க Russia கிட்டேயே போறாங்க அப்படிங்கிறது. சரிங்களா? இன்னொன்னு இன்னொன்னு பாத்தீங்கன்னா, India வந்து அமெரிக்காவினுடைய படைத்தளத்தை India க்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. சோ சீனாவிற்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும், சீனாவை எதிர்க்கணும் அப்படின்னா, சீனாவுக்கு வந்து நாம ஒரு பயத்தை காட்டணும்னா India வுல நமக்கு ஒரு படைத்தளம் வேணும் அப்படின்னு அமெரிக்கா பல ஆண்டுகளா முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா India முட்டுக்கட்டை போட்டுட்டே இருக்கு. முடியாது, இந்திய எல்லைக்குள்ள, India வினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள்ள வேறு நாட்டினுடைய ராணுவ தளத்தை நாங்கள் அமைக்க மாட்டோம், எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்துல அதற்கு இடம் இல்லை, அப்படி அமைச்சா அது எங்க நாட்டுக்கு ஆபத்து. அது மட்டும் இல்லாம நீங்க சீனாவை அடிக்கிறதுக்கு எங்க நாட்டு எங்களுடைய நாட்டை எங்களுடைய மண்ணை நீங்கள் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு India வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. இது வந்து இந்திய அரசாங்கத்தின் மீது ட்ரம்ப் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய கோபம். சரிங்களா? இப்ப அடுத்து மூன்றாவது விஷயம் பாத்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய விவசாய பொருட்களுக்கு India அனுமதி மறுக்கிறது. இது வந்து மூன்றாவது பெரிய கோபம். ஏன்னா India வந்து அமெரிக்காவுக்கு ஏழு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. ஆனா அமெரிக்கா இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களின் மதிப்பு மூன்று லட்சம் கோடி தான். சுமார் நான்கு லட்சம் கோடி ரூபாய் வந்து அங்க துண்டு விழுது. யாருக்கு? அமெரிக்காவுக்கு. India வந்து நம்ம நாட்டுக்கு நாலு லட்சம் கோடிக்கு ஏழு லட்சம் கோடிக்கு பொருளை இறக்குமதி பண்றாங்க, அவங்க லாபம் பாக்குறாங்க. ஆனா நம்ம வந்து அவங்க நாட்டுக்கு மூணு லட்சம் கோடிக்கு தான் ஏற்றுமதி பண்றோம். இதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம். ஒரு நாலு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு விவசாயம், பால் சார்ந்த பொருட்கள், மளிகை பொருட்கள், இந்த மாதிரியான உணவு சார்ந்த பொருட்களை நாம ஏற்றுமதி பண்ணலாம்னு சொல்லும் பொழுது India அங்கே தடை விதிக்கிறது. இது வந்து அடுத்த கட்டமா India மேல ட்ரம்ப் அவர்களுக்கு இன்னும் கோபத்தை அதிகப்படுத்துது. ஏற்கனவே Russia வோட உறவு, படைத்தளத்துக்கு அனுமதி இல்லை, இப்ப வந்து உணவுப் பொருட்களுக்கும் தடை. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தின் மீது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கோபம். அதே போல சீனாவோடு நாங்கள் போர் செய்ய விரும்பவில்லை, சீனாவோடு நட்போடு செல்ல விரும்புகிறோம் என்று India சொல்கிறது. இதுவும் ட்ரம்ப் அவர்களுக்கு பிடிக்கல. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சண்டையை மூட்டி விட்டு அதன் மூலமா ரெண்டு நாட்டோட பொருளாதாரத்தையும் சிதைக்கணும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய ஒரு கனவு. சரிங்களா? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டையை மூட்டி விட்ட மாதிரி இங்க இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சண்டையை மூட்டி விட்டோம்னா சீனாவோட பொருளாதாரமும் அடிவாங்கும், இந்தியாவினுடைய பொருளாதாரமும் அடிவாங்கும். அப்போ அமெரிக்காவிற்கு போட்டியாக வளரக்கூடிய வளர்ந்த சீனாவையும் நம்மளால கார்னர் பண்ண முடியும். சோ வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மூன்றாவது பொருளாதாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவையும் நம்மளால ஒடுக்க முடியும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா India ரொம்ப தெளிவா இருக்காங்க. சீனாவோடு போர் செய்வதை விட சீனாவோடு நட்போடு சென்றால் நமக்கு வந்து நல்லது அப்படின்னு India முடிவு பண்ணிருக்காங்க. சீனாவோடு போர் செய்வதில் இந்தியாவிற்கு விருப்பமும் இல்லை. சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்களுக்கும் இந்த அமெரிக்காவுடைய அரசாங்கத்துக்கும் நம்ம மேல ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. அதே நேரத்துல மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக India உயரப்போகிறது அப்படிங்கிற அந்த தகவலும் அமெரிக்காவுக்கு தெரிய வருது. இப்படி India மேல வந்துருச்சுன்னா அமெரிக்கா டல் ஆகும். அதே நேரத்துல India, china, Russia மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அதற்கு பிறகு அமெரிக்காவால உலகத்துல நாட்டாம பண்ண முடியாது. அமெரிக்கா தான் உலகத்துக்கு தலைவன், நான் தான் உலகத்துக்கே ராஜா அப்படின்னு வெளியே சொல்லிக்க முடியாது. ஏன்னா இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அமெரிக்காவை ஈஸியா அடிச்சிருவாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தின் மீது ட்ரம்ப் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கோபம். சோ இப்ப இந்திய அரசாங்கத்தின் மீது அவர்களுக்கு என்ன கோபங்கிறத பார்த்துட்டோம். அடுத்த கட்டமா narendra modi அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில ட்ரம்ப் அவர்களுக்கு என்னதான் கோபம், சோ இதை வந்து நாம பார்க்கணும். அப்படி என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜி செவன் மாநாடு நடந்தது கனடாவுல, ஜூன் மாதம் நடந்தது. ஜி செவன் மாநாடு நடக்கும் பொழுது ஜூன் பதினேழாம் தேதி அந்த டைம்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவசர அவசரமாக அமெரிக்காவிற்கு வருகிறார். அந்த ஜி செவன் மாநாடு முடிவதற்கு முன்பாகவே அவர் வந்து அமெரிக்காவுக்கு வந்துடுறாரு. அவர் ஏன் வந்தாருங்கிறது நமக்கு தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, இங்க இஸ்ரேல் ஈரான் போர் வந்து ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருந்தது. அது தொடர்பாக விவாதம் நடத்துவதற்கும் அது தொடர்பாக அமெரிக்காவினுடைய ராணுவ அதிகாரிகளோடு பேசுவதற்கும் அவசர அவசரமாக ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டார். சோ ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்ற பிறகுதான் narendra modi அவர்கள் கனடாவுக்கு போறாரு. narendra modi அவர்கள் ஏன் கனடாவுக்கு போகணும், ஜி செவன் மாநாட்டுக்கு ஏன் போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனடா வந்து ஜி செவன் மாநாட்டுல சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்கு பிரதமர் narendra modi அவர்களை அழைத்திருந்தார்கள். அந்த அழைப்பை ஏற்று narendra modi அவர்கள் கனடாவிற்கு செல்கிறார். அப்ப ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுக்கு போன பிறகுதான் narendra modi அவர்கள் கனடாவுக்கு போறாரு. இதனால இவங்க ரெண்டு பேரும் சந்திக்க முடியாம போகுது. உடனடியாக இதை அறிந்து கொண்ட ட்ரம்ப் அவர்கள், சோ மோடிஜி வந்து கனடாவுக்கு வந்திருக்காரு, நமக்கு பக்கத்துல தான் வந்திருக்காரு, உடனே வந்து மோடிஜி அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்க உடனே அமெரிக்காவுக்கு வாங்க, மறுநாள் ஜூன் பதினெட்டாம் தேதி நீங்க அமெரிக்காவுக்கு வரணும், உங்களோட நான் பேசணும் அப்படின்னு விருப்பம் தெரிவிக்கிறாரு. இதற்கு narendra modi அவர்கள் மறுப்பு தெரிவிக்கிறார். ஏன் அப்படின்னா, குரேஷியாவுக்கு வருவதாக நான் வாக்கு கொடுத்துட்டேன், ஆல்ரெடி அங்க எல்லாமே தயாரா இருக்கு, நான் வந்து மறுநாளே குரேஷியா போய் போய் ஆகணும், சோ என்னால அமெரிக்கா வர முடியாது அப்படின்னு narendra modi அவர்கள் சொல்லிவிட்டார். ஆனா ட்ரம்ப் அவர்கள் மோடிஜியை ஏன் கூப்பிட்டாரு அப்படின்னா, அதற்கு பின்னால ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வைத்திருந்தார். அந்த சதித்திட்டம் என்ன அப்படின்னா, ஜூன் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஜூன் பதினெட்டாம் தேதி தான் பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதியை அழைத்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விருந்து வைத்தார். அப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய சதித்திட்டம் என்ன அப்படின்னா, ராணுவ தளபதியை, பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதியை ஜூன் பதினெட்டாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் வர சொல்லிட்டாரு. அவரும் வந்து வரேன்னு சொல்லிட்டாரு. அதே ஜூன் பதினெட்டாம் தேதி தான் narendra modi அவர்களையும் நீங்க அமெரிக்காவுக்கு வாங்க, நீங்க பக்கத்துல தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தொலைபேசி மூலமாக மோடிஜிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். இது எப்ப நடந்தது தொலைபேசி அழைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் பதினேழாம் தேதி. ஏன்னா அந்த டைம்ல மோடிஜி கனடாவில் இருக்காரு. சோ ஜூன் பதினெட்டாம் தேதி மோடிஜியையும் வர வச்சு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியும் வர வச்சு ரெண்டு பேரையும் ஒன்னா சரிக்கு சமமா உட்கார வச்சு பேச வைத்து அதன் மூலமாக பாருங்க, சண்டை போட்டுட்டு இருந்த ரெண்டு நாடுகளையும் ஒன்னா உட்கார வச்சு நான் பேச வச்சுட்டேன், பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியையும் இந்தியாவினுடைய பிரதமரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு நான் வந்து நேருக்கு நேரா பேச வச்சுட்டேன், நான் வந்து இந்த போரை நிறுத்தினேன் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டுவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் போட்ட ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம். எப்படி எப்படி ஒரு பாகிஸ்தானினுடைய, பாகிஸ்தான்ங்கிறது நமக்கு ஈக்குவலான நாடே கிடையாது, அந்த நாட்டினுடைய ஒரு ராணுவ தளபதியை கூட்டிட்டு வந்து மோடிஜி அவர்களோடு சரிக்கு சமமா உட்கார வச்சு பேச வைக்கலாம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் முயற்சி பண்ணியிருக்காரு. இதுவே முதல்ல தப்பு. ஒரு பாகிஸ்தானினுடைய அதிபர் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கும்.
ஆக்சுவலா வந்து ட்ரம்ப் அவர்களுடைய அந்த புத்தி, அந்த அமெரிக்காவினுடைய அந்த புத்தி, நான் தான் நாட்டாம நான் தான் ராஜாங்கிற அந்த கேவலமான புத்தி இருக்கு இல்லையா, அந்த புத்திக்கு India இடம் கொடுக்கல. சோ இந்த ட்ரம்ப் அவர்களினுடைய இந்த கேவலமான செயலை முன்கூட்டியே India கண்டுபிடித்து விட்டது. இந்த மாதிரிதான் அவர் செய்ய போறாரு அப்படின்னு உடனடியாக India தரப்புல இருந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. narendra modi அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ட்ரம்ப் அவர்கள் கூப்பிடுவாரு, கூப்பிட்டா நீங்க போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுபடியே வந்து மோடிஜி அவர்களும் மறுத்து விட்டார். உடனடியாக மோடிஜி மறுநாள் குரேஷியாவுக்கு போயிட்டாரு. சோ இந்த விஷயம்தான் ட்ரம்ப் அவர்களுக்கு மோடிஜி மேல தனிப்பட்ட முறையில கோபத்தை ஏற்படுத்தியது. ஏன்னா உலகத்துக்கே நான் தான் ராஜா, நான் தான் நாட்டாம, அமெரிக்காவினுடைய அதிபர் தான் உலகத்துக்கு ராஜா, நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் மற்ற நாடுகள் கேட்கணும், நான் சொல்லி மோடிஜி கேட்கலையா? அப்ப நான் சொல்லி India கேட்கல, இந்திய அரசாங்கமும் கேட்கல, மோடிஜியும் கேட்கல, பக்கத்துல தானே இருக்காரு, வந்துட்டு போலாமே அப்படிங்கிற அந்த ஒரு கோபம் ட்ரம்ப் அவர்களுக்கு மோடிஜி மேல இருக்கு. சோ இதற்கு பிறகுதான் ட்ரம்ப் அவர்களுக்கு இன்னமும் மோடிஜி மேலையும் India மேலையும் கோபத்தை அதிகப்படுத்துச்சு. இதற்கு முன்னால சம்பவங்க நான் நிறைய சம்பவம் சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே வந்து கோபத்தை ஏற்படுத்துச்சுதான். ஆனா மோடிஜி அவர்களோடு நடந்த அந்த தொலைபேசி உரையாடல் அது இன்னும் உச்சக்கட்ட கோபத்துக்கு ட்ரம்ப்பை இழுத்துட்டு போயிடுச்சு. அதனாலதான் இந்த அளவுக்கு மாத்தி மாத்தி வரி போடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்னால சொன்ன காரணங்களும் உண்மைதான், இப்ப சொன்ன காரணமும் உண்மைதான். அது அதனாலதான் சொன்ன ட்ரம்ப் அவர்களுடைய கோபத்தை நாம ரெண்டு விதமா பிரிக்கணும் அப்படின்னு. சோ இந்திய அரசாங்கத்தின் மீதான கோபத்தையும் நாம பார்த்துட்டோம், மோடிஜி மேல ட்ரம்ப் அவர்கள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையிலான அந்த கோபத்தையும் நாம பார்த்துட்டோம். இப்ப உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதனால ட்ரம்ப் அவர்கள் இப்படி India வை பழிவாங்குறாரு அப்படிங்கிறது. ஆக மொத்தம் ட்ரம்ப் அவர்களுடைய அந்த சதி திட்டம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது இந்திய அரசாங்கத்தாலையும் மோடிஜி அவர்களாலும். ஏன்னா India வந்து எதற்குங்க பணிஞ்சு போகணும்? India தெளிவா சொல்லிட்டாங்க, India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தது, அந்த போரை